கலைஞர் அவர்கள் ஆட்சி நடத்தியப்போ ஸ்காட்லாந்துக்கு ஈடா இருந்துச்சு நம்ம காவல்துறை.
சமூக வலைதளங்கள் எல்லாம் நம்ம பாக்குறது இல்லையா? திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
சால்வை நமக்கு அணிய வேண்டாம். சால்வையால் ஒரு பயனும் இல்லை. கைத்தறி துண்டோ கதர் துண்டோ அணிவியுங்கள், துவட்டிக் கொள்வதற்காக உதவும். யார் யாருக்கு போட்டாலும் அந்த துண்டை எடுத்து கொண்டு போய் மறுநாள் தலை துவட்டி கொள்ளலாம். ஆகவே அதனால் கைத்தறி நெசவாளர்கள் பயன்படுவார்கள். கதர் முழுக்க கை கையால் நெ நெய்யப்படுவதுதான். ஆகவே அவர்களுக்கு பயனாக இருக்கும். இனிமேல் படிப்படியாக நாம் இந்த சால்வை கலாச்சாரத்தை விட்டுவிட்டு இவர்களிடமிருந்து நாம் வேறுபடுவோம். வேறுபட்டு கைத்தறி துணையோ கதர் ஆடையோ ரெண்டில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை போர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு துண்டு அடையாளத்துக்கு போர்த்தினால் போதும். இதே வேலையாக வைத்துக்கொண்டு திராவிட இயக்கங்களில் என்ன பழக்கம் என்றால், ஒரு நூறு பேராவது வரிசையில் நின்று போர்த்தினால்தான் அவர் பெரிய தலைவர் என்று அவர்கள் கருதுவார்கள். நமக்கு சிறிய தலைவரோ பெரிய தலைவரோ அடையாளத்துக்கு ஒரு துண்டு போதுமானது. ஆகவே இந்த நிலைகளிலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன், கூட்டணி என்ற பெயராலே தலைமை கட்சிகளோடு சேருகின்ற கட்சிகள் எந்த கட்சியும் தனித்து தன் கருத்தை வலிமையாக சொல்வதில்லை. ஒரு கட்சியும். ஒரு சான்றுக்கு ஒன்று சொல்லுகின்றேன். ராஜாஜி தான் இந்த கூட்டணி தர்மத்தை தம் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியவர். அவர்தான் சொன்னார், காங்கிரஸ் நாற்பது சதவீத வாக்குகளைத்தான் வாங்குகிறது, ஆனால் நாம் வாங்குகிற வாக்குகளெல்லாம் சிதைந்து விடுகிற காரணத்தினால் காங்கிரஸ் தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக ஆள்கிறது. ஆகவே நாம் கருத்து வேற்றுமை உடையவர்களாக இருந்தாலும் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு நாம் ஒரு அணியாக திரண்டால் காங்கிரஸ் என்கின்ற அரக்கனை வீழ்த்த முடியும் என்று ராஜாஜி அந்த காலத்திலே சொன்னார். அறுபத்தி ரெண்டிலே அவர்கள் கூட்டு சேர்ந்தார்கள். அறுபத்தி ஏழிலே ஒன்றுக்கொன்று எதிரான சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சியும் ராஜாஜியும் எதிரானவர்கள். ஏனென்றால் Rajaji my enemy number one என்று கம்யூனிஸ்ட் கட்சியை சொன்னார். அப்படிப்பட்ட கட்சிகளெல்லாம் அண்ணாவினுடைய தலைமையிலே ஒன்று சேர்ந்தன, மபொசி உட்பட. எதிரெதிரான கட்சிகள் சேர்ந்துவிட்டு காங்கிரஸை வீழ்த்திவிட்டு பிறகு அவையெல்லாம் அவரவர்கள் வழியிலே போய்விட்டன. ராஜாஜி ரெண்டு மாதத்திலே சொன்னார், my honeymoon is over with Anna என்று சொல்லிவிட்டு அண்ணாவை எதிர்க்க தொடங்கிவிட்டார். ஆகவே எதிர்ப்பதற்கு எதற்கு ஆட்சியில் ஏற்றினீர்கள் என்று கேட்டால், it is not an alliance, it is a seat adjustment. காங்கிரசினுடைய எதிரான வாக்குகள் சிதையக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணியை தவிர அவர்கள் கொள்கை வேறு, எங்கள் கொள்கை வேறு, அவர்கள் கட்சி வேறு, எங்களுடைய கட்சி வேறு. ஆகவே அண்ணாதுரையினுடைய ஆட்சியை நான் விமர்சனம் செய்ய வேண்டிய கட்டத்திலும் எதிர்க்க வேண்டிய கட்டத்திலும் இருக்கிறேன் என்று ராஜாஜி சொன்னார். அதுதான் கூட்டணியினுடைய அடிப்படை. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது என்றால், கூட்டணி ஒரு முறை சேர்ந்து விட்டால் பிறகு பாராளுமன்ற தேர்தல், அதற்கு பிறகு சட்டமன்ற தேர்தல், அதற்கு பிறகு நக மாநகராட்சி, அதற்கு பிறகு நகராட்சி, அப்புறம் ஊராட்சி, அதற்கு பிறகு கூட்டுறவு வங்கி, இப்படி பல்வேறு வகையாக ஐந்து ஆண்டுகளும் நடக்கின்ற எல்லா தேர்தலிலும் நமக்கு ரெண்டு இடம் நாலு இடம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த கட்சியை எதிர்ப்பதையே, அது செய்கின்ற அட்டூழியங்களை விமர்சிப்பதையே நிறுத்தி விடுகிறார்கள். இன்றைக்கு திமுகவோடு இருக்கிற எந்த ஒரு கூட்டணியும் தைரியமாக அந்த கட்சியை எதிர்க்கின்ற நிலையிலே இல்லை. ஆகவே ஒரு கட்சி தன்னுடைய அடையாளத்தை, மதிப்பை இழந்து இன்னொரு கட்சியோடு காலோடு கால் தழுவி கா காலோடு தழுவி கொண்டு நிற்கின்ற அரசியல் என்பது நல்ல அரசியல் இல்லை, அது ரொம்ப கேவலமான அரசியல். ஆகவே கூட்டணி என்று யார் சேர்ந்தாலும் தேர்தல் முடிந்த பிறகு தன்னன் வழியிலே போனால்தான் அரசியல் ஒழுங்காக நடைபெறுமே தவிர அவர்களுக்கு ஜால்ரா போட்டு கொண்டிருப்பது என்கின்ற நிலை இருக்குமானால் அது நல்லதில்லை. இந்த நாட்டிலே என்ன பெரிய குழப்பம் என்றால், ஒரு தலைவன் வந்துவிட்டால் பிறகு அந்த தலைவனை தூக்கி துதிபாடி அவனுடைய படங்களை ஊர் முழுவதும் அச்சிட்டு ஒட்டி, பிறகு அவனுக்கு பிறகு அவன் மகன், மகனுக்கு பிறகு பேரன் என்று வழி வழியாக ஆட்சி செய்கின்ற நிலை இங்கே இருக்கிறது. இங்கிலாந்திலே பாருங்கள், போன ஒரு ஆண்டிலே மட்டும் மூன்று தலைமை அமைச்சர்களை மாற்றினார்கள், மூன்று தலைவர்களை மாற்றினார்கள். கடைசியாக இப்பொழுது ஒருவர் வந்திருக்கிறார். கன்சர்வேட்டிவ் கட்சி சொல்கிறது, உன்னுடைய தலைமை என்னுடைய கட்சியை மதிப்பிழக்கச் செய்கிறது, கீழே இறங்கு என்று தொண்டர்கள் சொல்ல முடிகிறது. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தொண்டர்கள் வலிமையானவர்கள். அந்த கட்சி நானூறு முந்நூறு ஆண்டுகளாக இருப்பதற்கு காரணம் தலைவனை கீழே இறக்குகின்ற ஆற்றல் இருக்கிறது. தலைவனுக்கு உள்ள ஆற்றல் என்ன என்றால், இந்த கட்சியை வழிநடத்தவும் தேசத்தை வழிநடத்தவும் அவன் போதுமானவனாக இல்லை என்று சொன்னால் அவனை கீழே இறக்க வேண்டும் என்று கன்சர்வேட்டிவ் கட்சி நினைக்கிறது. அப்படி மூன்று தடவை போன தடவை தலைமை அமைச்சர்களையும் தலைவரையும் மாற்றினார்கள். அந்த நிலைமை இங்கே இல்லை. கருணாநிதி வாழ்நாள் தலைவர், ஸ்டாலின் வாழ்நாள் தலைவர். இப்படியே ஒரு நிலை இருக்குமானால் பொதுக்குழு என்பது ஆட்டுக்கறி விருந்து சாப்பிடுகின்ற ஒரு களமாக ஆகிவிட்டதே தவிர ஒருவராவது அந்த பொதுக்குழுவில் தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள் என்றோ தீர்மானங்களின் மீது பேசினார்கள் என்றோ கிடையாது. இது ஒரு நல்ல அரசியலே இல்லை. கட்சி விசுவாசம் என்ற பெயரால் எல்லா அநியாயங்களையும் அவர்கள் செய்கிறார்கள். கட்சி விசுவாசம் என்பது தலைவன் விசுவாசமாகிறது, தலைவன் விசுவாசம் என்பது பாரம்பரிய விசுவாசமாகிறது. ஆகவே அந்த நிலைக்கு நேர் மாறாக பல பேர் சொல்லுகிறார்கள், நெகம் முளைத்த நாளாக, நம்முடைய அமைச்சர் துரைமுருகன் சொல்லுகிறார், நிகம் முளைத்த நாளாக நான் திமுகவிலேயே இருக்கிறேன். அதனால்தான் அந்த மலைத்தொடர் தவிர மற்றுமுள்ள எல்லா சொத்துக்களையும் காட்பாடியிலே வாங்க முடிந்ததற்கு மிகப்பெரிய காரணம் நெகம் முளைத்த நாளாக அவர் அந்த கட்சியிலே இருப்பதுதான். அதுபோல நம்முடைய டி ஆர் பாலு சொல்லுகிறார், கப்பல் மந்திரியாக இருந்தவர் பாதை மாறா பயணம் என்று சொல்லுகிறார். நாங்கள் எங்களுடைய பாதையை மாற்றிக்கொள்ளவில்லை, இருந்த இடத்திலேயே இருக்கிறேன், ஐம்பது ஆண்டுகளாக இருக்கிறேன் என்று சொன்னால் ஐம்பது ஆண்டுகளாக நீங்கள் இருந்த இடத்திலே இருந்த காரணத்தினாலே தான் நாலு கப்பல் உங்களுக்கு ஓடுகிறது. இல்லாவிட்டால் குரோம்பேட்டையிலே ஒரு சாதாரண தியேட்டரை வைத்துக் கொண்டு தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், ஒரு கட்சியிலே நிலையாக இருப்பது என்பது கொள்கையின் மீது கொண்ட பற்றால் என்றால் நான் அதை ஏற்றுக்கொள்வேன்.
திமுக தமிழ் இனத்திற்காக பிறந்த கட்சி. ஆனால் கருணாநிதி நம்முடைய மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்தபோது கருணாநிதியினுடைய மகன் போன்றவர்கள், டி ஆர் பாலு போன்றவர்களெல்லாம் டில்லியிலே அமைச்சர்களாக இருந்த போதுதான் ஈழம் அழிந்தது, தமிழினம் அழிந்தது. நான் கேட்கிறேன், நீங்கள் அங்கே இருந்து வெளியே வந்திருக்க வேண்டாமா? சிங்களவர்களுக்கு ஆதரவாக காங்கிரஸ் செயல்படுமானால் திமுக ஒத்துழைக்காது, நாங்கள் ஆட்சியை விட்டு வெளியேறுவோம் என்று கருணாநிதி சொன்னதுண்டா?
ஸ்டாலினும் உதயநிதியும் எத்தனை பொய், ஒன்னா ரெண்டா ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஐநூத்தி சொச்சம் பொய்ய சொல்லி மக்களை ஏமாத்தினா ஆட்சியை புடிச்சிடலான்னு இந்த திருட்டு திமுக காரங்க நிரூபிச்சிருக்காங்க. திருட்டு திமுக காரங்க போன தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியில பாதி இல்ல, கால்வாசி கூட நிறைவேற்றல. ஏயா கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றலன்னு கேட்டா அதான் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரோம் இல்லைன்னு சொல்லி பொய் சொல்றான். அது மிகப்பெரிய பொய். எலெக்ஷன் நேரத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொல்லிட்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தகுதியான பெண்களுக்கு மட்டுமே, எது திமுக சான்றிதழ் தர தகுதியான பெண்களுக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொல்றாங்க. உங்க மனைவிக்கு தகுதி இருக்குன்னு நீங்க சர்டிபிகேட் கொடுத்தா பத்தாது, ஸ்டாலினும் ஸ்டாலின் அரசாங்கமும் சர்டிபிகேட் கொடுத்தாதான் ஆயிரம் ரூபாய். இப்படி பொய் பேசி ஆட்சிக்கு வர்ற திருட்டு மாடலுக்கு பேர் தான் திராவிட மாடலா? இலவசங்கள் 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 சொல்லி தினம் தினம் மக்களை அசிங்கப்படுத்துறாங்க. மக்களை ஏமாத்துறதுக்காக இஷ்டத்துக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, அவங்க ஏன் இலவசம் தரணும்? உண்மையில திமுக எங்க மக்களுக்கு தேவைப்படுற இலவசங்களை தராங்க? இலவசம் கொடுக்கணும்னு நினைச்சா தரமான கல்வியை இலவசமா கொடு, எங்க உரிமை தொகை நாங்களே சம்பாதிச்சுக்கிறோம். தரமான மருத்துவத்தை இலவசமா கொடு, எங்க பஸ் டிக்கெட் நாங்களே வாங்கிக்கிறோம். மின்சாரத்தை இலவசமா கொடு, டிவி மிக்சி நாங்களே வாங்கிக்கிறோம். இன்டர்நெட்டை இலவசமா கொடு, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நாங்களே சமாளிச்சுக்கிறோம். தண்ணியை இலவசமா கொடு, விவசாயத்தை நாங்க காப்பாத்துவோம். பெட்ரோல் விலை எல்லாம் கம்மி பண்ணிடு, பெட்ரோலை இலவசமா கொடு, விலைவாசியை நாங்க சமாளிப்போம். கேஸுக்கு மானியம் கொடு, இல்ல இலவசமா கொடு, பசியை நாங்க போக்குறோம். இப்படி மக்களுக்கு தேவைப்படுற எந்த இலவசங்களையும் கொடுக்காம, அவங்க தேவைகளை கண்டுக்காம, மக்கள் தினம் தினம் பயன்படுத்துற விஷயங்களை பத்து மடங்கு உயர்த்திட்டு, விலையெல்லாம் உயர்த்திட்டு, நாங்க டிவியை டிக்கெட் கொடுத்தோம், டிக்கெட் கொடுத்தோம், ஓசி டிக்கெட்டுங்கன்னு மக்களை கொச்சப்படுத்துறாங்க.
அஞ்சு பைசா பத்து பைசான்னு இலவசங்களை கொடுத்த இந்த திருட்டு திமுக நாலு வருஷத்துல மக்கள் பேர சொல்லி நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ? நாலரை லட்சம் கோடி. எனக்கு தெரியாம தான் கேக்குறேன்னு. சாதாரணமா ஒரு ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க்குக்கு போய் நம்ம கடன் வாங்கினா, வீட்டு கடன் வாங்கினா அதை வாங்கிட்டு நம்ம கார் வாங்க முடியாது. கார் கடன் வாங்கினா அதை வச்சு வீடு கட்ட முடியாது. கல்வி கடன் வாங்கினா அதை வச்சு ஜாலியா கல்யாணம் பண்ண முடியாது. ஆனா எப்படின்னு இந்த திருட்டு திமுக காரன் மட்டும் நாட்டுக்குன்னு சொல்லி கடன் வாங்கி வீட்டுக்கு ஒதுக்குறா? திமுக கடந்த நாலு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அஞ்சு லட்சம் கோடி. ஆனா மக்களுக்கு உருப்படுற மாதிரி அஞ்சு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்களா? சட்டசபை நடக்கும் போது பட்ஜெட் கூட்டத்துல அஞ்சு லட்சம் கோடி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கலையே, மக்களுக்கு என்னையா செஞ்சான்னு கேட்டா வருஷம் வருஷம் ஒரே பதில், நாங்க கூவத்தை தூர் வாடுறோன்றாங்க. கடல்ல பேராக்கு சிலை வைக்கிறோம், பூங்கா கட்டுறோம், இதே பேச்சுதான் பேசுறாங்க. மக்களுக்கு பிரயோஜனமா ஒரு பேச்சு பேசுறது இல்ல. உண்மையில திமுக காரங்க என்ன செஞ்சாங்க? கருணாநிதி பேர்ல நாலு பில்டிங் கட்டினாங்க, சாராயம் வித்து கல்லா கட்டினாங்க. மத்தபடி மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? அதுலயும் திமுக காரங்களோட புத்திய கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். பார்க்குக்கு, பில்டிங்க்கு, லைப்ரரிக்கு, கல்யாண மண்டபத்துக்கு அவங்க அப்பா பேர் கருணாநிதி பேர் வைப்பாங்களாமா. ஆனா கழிப்பிடத்துக்கு மட்டும் அறிஞர் அண்ணா பேரும் கடமை வீரர் கக்கன் பேரும் வைப்பாங்களா? இந்த அசிங்கத்துக்கு பேரு திராவிட மாடல். இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றது? உங்ககிட்ட தான் சொல்லுவேன். தினம் தினம் அசிங்கப்படுறாங்க இந்த திராவிட மாடல். உண்மையிலே இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஸ்டாலினோட அரசாங்கம், விடியல் ஆட்சின்னு சொல்லிக்கிற இந்த அரசாங்கம், திருட்டு திமுக அரசாங்கம் நிலைமை என்னன்றது தினம் தினம் கோர்ட்டு கொடுக்கிற தீர்ப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் அசிங்கப்படுறாங்க. பொன்முடிக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு கவர்னர் மறுத்த போதே சும்மா உட்கார்ந்து இருந்தாருன்னா ஸ்டாலின் இவ்வளவு அசிங்கப்பட்டிருக்க மாட்டாரு. காட்டு காரி துப்புறதுக்கு அப்புறம் தான் முதல்வருக்கு மூளை வேலை செய்யுது. இதே கவர்னரு இதே கவர்னருக்கு எதிராக திமுக கேஸ் ஜெயிச்சப்போ அதுக்கு வாதாடின திமுக வக்கீல்கள் எல்லாம் கூப்பிட்டு விருந்து வச்சார் ஸ்டாலின் அவரோட வீட்டுல. எங்க இப்ப பொன்முடி கேஸ்ல, செந்தில் பாலாஜி கேஸ்ல, ஐ பெரியசாமி சொத்து குவிப்பு கேஸ்ல, நேருவோட ஐடி கேஸ்ல, மதுபான ஊழல் கேஸ்ல, துரைமுருகனும் அவர் பையனுக்கு இருக்கிற சொத்து குவிப்பு கேஸ்ல வாதாடின திமுக வக்கீல்கள் எல்லாம் கூப்பிட்டு விருந்து வைக்க சொல்லுங்க. எப்படி வைப்பாரு, எங்க வைப்பாரு? இந்த ஸ்டாலின் எல்லாம் ஒரு ஆளு நம்ம தலையெழுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆள்றாரு. நீங்களே சொல்லுங்க, கோர்ட்டு சொல்றபடி அமைச்சரவை மாத்தி ஆட்சி நடத்துறதுக்கு எதுக்கு ஒரு முதல்வர், எதுக்கு ஒரு துணை முதல்வர்? ராஜினாமா பண்ணிட்டு ஆட்சியை கலைச்சிட்டு போக வேண்டியது தானே.